வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரயில் விபத்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் புரட்டி போட்டிருக்கல. இந்த விவகாரம் சம்பந்தமா தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தகவல் வெளியே வந்துகிட்டு இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். நம்ம இந்தியாவை மட்டும் கிடையாதுங்க, ஒட்டு மொத்தமா உலகத்தையே உலுக்கி இருக்குல்ல ஒடிஷால நடந்த 3 ரயில்கள் விபத்து. இது சம்பந்தமா ஒரு மிகப்பெரிய விஷயம் விவாதமா மாறி இருக்கு. கவச் இந்த சிஸ்டம் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேற எந்த நாட்டுக்கும் இல்லை, நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான சிஸ்டம், நாம பில்ட் பண்ண ஒரு சிஸ்டம். அப்பேற்பட்ட சிஸ்டம் கரெக்டா இந்த ரயில்கள் பாதுகாப்பு சார்ந்து இருந்திருந்தா எப்படி இந்த விபத்து நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ஏன்பா இப்பதான் அனௌன்ஸ் பண்ணாங்க அந்த கவச்சுன்ற சிஸ்டத்தை பத்தி, அதுக்குள்ளேயே கொண்டு வந்திருப்பாங்களா, கொஞ்சம் நேரம் எடுக்கும். என்ன ஆரம்ப கட்டமாக ஒரு 250 கிலோமீட்டர் வரைக்கும் தான் அந்த நெட்வொர்க்கை இவங்க கவர் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில ஆண்டுகள் போனால் தான் முழுமையாக கவர் பண்ண முடியும் அப்படின்றாங்க. இந்த ஒரு விபத்து சார்ந்த அந்த கவச்சோட பேர் அடிபட்டு இருக்குல்ல, அதை பத்தி நான் ஃபுல்லாக சொல்றேன் மக்களே. ஒரு வேளை அந்த டெக்னாலஜி இருந்திருந்தா எப்படி இந்த விபத்து நடந்திருக்கலாம், இது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். மத்திய அரசு குற்றம் சாட்டணுன்ற நோக்கத்துல இந்த விஷயத்த சொல்லலை. ஆள்றது யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், ஆனா மக்களுக்காக தானே. மக்கள் உயிர் போயிருக்குன்னா எந்த கட்சியா இருந்தாலும் ஆட்சியா இருந்தாலும். இந்த ஆன்டி கொலிஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கவச்சை. இதை டெவலப் பண்ணது நம்ம இந்தியா தாங்க, வேற எந்த நாடும் இல்லை, நம்ம இந்தியா தான். ஆன்டி கொலிஷன் டெக்னாலஜி அப்படின்னாலும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன், புரியாதவங்களுக்கு சொல்றேன். இந்த ரயில் விபத்துகள்லாம் இருக்குல்ல, ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து நடக்கிறது, இதை தடுக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக கொண்டு வரப்பட்டதான் இந்த கவச். இன்னும் தெளிவாக சொல்றதா இருந்தா இந்த ஃப்ளைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைலட் மோடுன்னு ஒன்று இருக்கும். இதே மாதிரி ஒரு ஏஐ மாதிரி, ஓகேவா, ஏஐ கிடையாது பட் ஏஐ மாதிரி தன்னிச்சையா ஒரு சிஸ்டம் செயல்படுது அப்படின்னா ஒரு ரயிலோட டிரைவர் செய்ய வேண்டிய வேலையை அவசர நேரத்துல அந்த சிஸ்டமே செஞ்சா எப்படி இருக்கும், இதுதான் கவச். இந்த கவச்சுக்கு இன்னும் 2 மறுபெயர்கள் இருக்கு. ஸோ இந்த மூன்றுமே குறிக்கிறது கவச்சை தான். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. TCAS அதாவது train collision avoidance system, ATP automatic train protection system. கடந்த 2022 பட்ஜெட், மத்திய பட்ஜெட் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் அந்த பட்ஜெட் உரையை வாசிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க, இந்தியாவில் 2000 கிலோமீட்டர் ரயில்வே நெட்வொர்க் முழுக்க முழுக்க இந்த கவச் டெக்னாலஜி மூலமா பாதுகாக்கப்படும், விபத்துகளே நடக்காத ரயில் நெட்வொர்க்கா இது அமையுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆத்ம நிர்பார் பாரத் மிஷன் இருக்குல்ல, இதுக்கு கீழே இந்த விஷயம் சாத்தியமாகும் அப்படின்றாங்க. நல்ல விஷயம்தான். நம்ம நாட்டிலேயே ஒரு சிஸ்டத்தை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அதை ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்தியர்கள் எல்லாருக்கும் பெருமை தான். ஆனால் அப்பேற்பட்ட விஷயம் 100% நடந்துச்சா இல்லையா? ஏன்பா பட்ஜெட்ல அறிவிச்சிருந்தாங்கன்னா ஒன்று நடந்துருமா, கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். சரி ஓகே விடுங்க, உங்களோட பாதைக்கே வரேன். அதே 2022 வருஷம் மார்ச் மாதம் நம்ம மத்திய ரயில்வே அமைச்சர் இருக்கார்லங்க, அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், இவர் ரயில் என்ஜின்ல டிரைவர் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்தபடியே இந்த கவச் ஆட்டோமேட்டிக்கலி இனிஷியேட் பண்ற விஷயத்த விளக்குனாரு. அதாவது டிரைவரோட எந்தவித இனிஷியேட்டும் இல்லாம கரெக்டா அந்த ரயில் எப்படி விசில் பண்ணுது, ஆபத்தான நேரங்களை எப்படி அதை ரியாக்ட் பண்ணலாம், இது சம்பந்தமா எல்லா விஷயங்களையும் அவரே டெமோ பண்ணி காட்டினாரு. பொம்மையை வச்சு டெமோ பண்ணல, ரயில் என்ஜின்ல டிரைவர் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருந்து டெமோ பண்ணி காமிச்சாரு. இந்த வீடியோவை வேற யாரும் பதிவேற்றம் பண்ணல, இதே ரயில்வே துறை அமைச்சர் தான் அவரோட ட்விட்டர் பக்கத்துல பதிவேற்றம் பண்ணியிருந்தாரு.
Right, auto whistling success.
इसमें भी आएगा indication there is a gate in.
LC gate 23A अपना विसल दे रहा है। इधर दिखाओ, अपना आप विसल देगा।
देखिए, ड्राइवर साहब विसल नहीं बजा रहे हैं, हाथ पूरा छोड़ा हुआ है, फिर भी विसल बज रहा है। ये आगे गेट है।
Close, gate may detach.
Very good, very good, बहुत।
Every 4 seconds.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கவச்னா என்னன்னு சொல்லிட்டு. ரைட்டு, ஒரு வேளை இப்ப விபத்துக்குள்ளான ரயில்கள் இருக்குல்ல, அதுல KAVACH System இருந்திருந்துச்சு அப்படின்னா பிறகு எப்படி விபத்து நடந்திருக்கும்? ரேடியோ டெக்னாலஜி இருக்குல்ல இது, and global positioning system GPS இருக்கு பாருங்க, இது ரெண்டுத்தை அடிப்படையாக வச்சு செயல்படுறதான் இந்த கவச். ஒரே ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் பயணப்படுறதுல அப்ப ஏற்படுற விபத்தை தடுக்கிறதுக்காகவே பிரத்யேகமானதான் இந்த கவச். இந்த கொலிஷன் ரிஸ்க் ஒருவேளை வந்துச்சு அப்படின்னா it means ரெண்டு ரயில்கள் ஒரே ட்ராக்ல பயணப்பட்டு வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஆபத்தை இந்த கவச் சிஸ்டம் என்ன பண்ணும், லோக்கோ பைலட்டுக்கு எச்சரிக்கும். இது போல ஒரே ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் வந்துகிட்டு இருக்கு, உஷாரா இருங்க, நீங்க இனிஷியேட் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு. அந்த லோக்கோ பைலட் இந்த இனிஷியேட் ஆரம்பிக்கல, அவர் கவனிக்காம விட்டார் அப்படின்னாலும், அந்த இடத்துல அதை கவனிக்க கூட ஆள் இல்லை அப்படின்னாலும், அந்த கவச் சிஸ்டம் என்ன பண்ணும், ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குல்ல ரயில்ல, அதை ஆட்டோமேட்டிக்காக அதை இனிஷியேட் பண்ணி விட்டுரும். ஒரு ஆள் இருந்து பண்ண வேண்டிய வேலையை அந்த கவச் சிஸ்டமே பண்ணிடும். அது எப்படிப்பா ஒரே ட்ராக்கை பயன்படுத்தி பல ரயில்கள் பயணிக்கும், ஆனால் இது போல எச்சரிக்கிறதா இருந்தால் ஒரு ஒரு வாட்டி எச்சரிக்கணும், ஒரு ஒரு வாட்டி பிரேக்கிங் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணுமே, இதெல்லாம் குழப்பத்தை தானே ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்றத ரயில்வே துறை அமைச்சரே சொல்லியிருந்தாருங்க ஒரு ப்ரெசன்டேஷன்ல. என்ன பண்ணுமா, இங்கே ஒரு ரயிலுங்க ஒரு தண்டவாளத்தில், அதே தண்டவாளத்தில் இங்கே ஒரு ரயில், இப்படி மோதுற நிலைமைக்கு வருது அப்படின்னா அதிகபட்சம் 400 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அந்த பிரேக்கிங் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அது ஆக்டிவேட் பண்ணப்பட்டு ரெண்டு ரயில்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுரும். டிரைவர் நினைச்சாலும் ரயிலை இயக்க முடியாத நேரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுரும். கிட்டத்தட்ட சீல் பண்ற ப்ரொசீஜர் மாதிரி ஆயிடும். ஸோ 400 மீட்டர் வரையும் கேப் இருக்கு அப்படின்னா விபத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்தியாவில் ரயில்கள் விபத்து வெகுவா கீழே வந்துடும், ஒரு கட்டத்தில் ஜீரோக்கே வந்துடும் அப்படின்னு சொன்னது நான் இல்லை, ரயில்வே அமைச்சர் தான்.
Passenger experience comes for stations, trains, safety. So the safety system that world uses is practically a European system called ETCS.
Very complex system. We decided to design and develop our own system out here, which has to be simple, which can be replicated, taken to the world. System called KAVACH, it automatically stops. It's like if you compare with the current European system, which is ETCS L2, level 2, this is better than level 2 and comparable to level 3. Level 3, very few countries are there, but we are rapidly moving in this direction. This is a test in which I personally sat in one train, other train, there was chairman of railway board, same track, two trains coming at high speed, and the KAVACH stops the system exactly at 400 meters automatically.
Both locos successfully brake and automatically stop at almost 400 meters.
Both the trains automatically stop at exactly 400 meters. I took that risk. Being an engineer, I feel very comfortable and confident of our engineering talent in the country.
இதை ஒரு பிரசன்டேஷன்ல பண்ணி நீங்க பார்த்துருப்பீங்க. இதே விஷயத்த ரெண்டு பொம்மை ரயில்களை வச்சியும் இதே அமைச்சர் செஞ்சு காமிச்சிருந்தார் டெமோவா.
कवच एक ऑटोमेटिक ट्रेन प्रोटेक्शन की टेक्नोलॉजी है। इसमें क्या होता है, मान लीजिए दो ट्रेन्स हैं, दोनों ट्रेन्स अगर सेम ट्रैक पे अगर बाई चांस गलती से भी आ गई तो पास में आती है, उससे पहले पहले कवच उसमें ब्रेक लगा देगा और उनको रोक लेगा, तो एक्सीडेंट नहीं होएगा। मान लो एक ट्रेन के पीछे दूसरी ट्रेन जा रही है, तो इस केस में पीछे वाली ट्रेन एक सेफ डिस्टेंस पे रहनी चाहिए। अगर बाई चांस किसी भी कारण से ट्रेन अगर नजदीक आती है तो पीछे वाली ट्रेन में तुरंत कवच उसमें स्पीड कम कर देगा और उसमें ब्रेक लगा देगा। जैसे रेड लाइट है तो रेड लाइट के पास में जैसे ही ट्रेन पहुंचे उससे पहले पहले उस ट्रेन का कवच अपने आप उसे स्पीड को कम कर देगा, कम करके उसको रेड लाइट से पहले पहले रोक लेगा। कोई गेट आ रहा है तो उस गेट के पास जैसे ही ट्रेन पहुंचे, बाई चांस अगर ड्राइवर ने विसल नहीं बजाई तो भी कवच उसमें ऑटोमेटिकली विसल बजा देगा। तो ये एक ऐसी फैसिलिटी है जिससे यात्रियों की सुरक्षा में बहुत ही बड़ा बदलाव आएगा। प्रधानमंत्री जी का जो विजन है कि हमारे साधारण मानवी के जीवन में ऐसा परिवर्तन आए जो परिवर्तन उनके जीवन में एक बहुत बड़ा लाभ लाए, तो ये कवच ऐसी एक टेक्नोलॉजी है।
இது போல இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குல்ல, அதாவது பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ரயில்வே அமைச்சர் செஞ்சு காமிச்ச அந்த டெமோ விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்குறப்ப இந்தியர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய நம்பிக்கை தான் வந்துச்சு. பரவாயில்லையே, இந்தியாவில் ஏழை எளிய மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற பொது போக்குவரத்துல ரயில ஒன்று. ஏன்னா எல்லாராலையும் ஃப்ளைட்டில் போயிட்டு வர முடியாது, அதனால சாமானியர்கள் பயணிக்கிற போக்குவரத்து இது. ஸோ இதில் இவ்வளோ மேம்பாடுகள் செய்கிறாங்கன்னா நாம் நம்பி ரயில்களில் போகலாம் அப்படின்ற நம்பிக்கை இந்திய மக்கள் மனசில் ஆழமாக விதைஞ்சுது.
ஆனா அப்பேற்பட்ட நம்பிக்கை இந்த விபத்து மூலமா சுக்குநூறாயிருக்கு. ஏன்னா நான் திரும்ப சொல்றதுதான், ஒரு ரயிலோ ரெண்டு ரயிலோ ஒரே நேரத்துல விபத்துல சிக்கிறது எப்படி இருக்கு, 3 ரயில்கள் அதே இடத்துல பட்டு பட்டு விபத்தை ஏற்படுத்துறது எப்படி இருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த சந்தேகத்தின் காரணமா தான் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு சமூக வலைதளங்களை மட்டும் இல்லைங்க, எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு கூக்குரலை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களை பயணிச்சுக்கிட்டு இருக்க நெட்டிசன்ஸா இருக்கட்டும், அவங்க ஒரு கூக்குரல், இன்னொரு பக்கம் சமூக ஆர்வலர்கள் முதற்கொண்டு இந்த கோஷத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குங்க. அதுல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட பல பெருந்தலைகள் அமர்ந்திருக்காங்க. இந்த ரயில் விபத்து ஏற்பட என்ன காரணம், 100% உண்மையான காரணம் என்ன அப்படின்றது இப்ப வரைக்கும் வெட்ட வெளிச்சமா யாருக்குமே தெரியாது. ஆனா இதுல சந்தேகங்கள், யூகங்கள் மட்டும் நிறைய பேரும் நிறைய விதத்துல அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. அதுல ஒருத்தரை பத்தி சொல்லணும்னா தெற்கு ரயில்வே கோட்ட மேலாளரான கணேஷ் அவர்கள். இவங்க என்ன சொல்றாங்க, சிக்னல் பிரச்சனை, நாச வேலை, மெக்கானிக்கல் ஏரர், இப்படி எதுவுமே அந்த விபத்து நடந்தப்ப இருந்த மாதிரி தெரியல. தண்டவாள பராமரிப்பு பணியில கவனம் இல்லாம இருந்திருக்கலாம், ஒருவேளை இது கூட இந்த விபத்துகளுக்கு காரணமா இருந்திருக்கலாம்னு இவர் ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாரு. ஏன்னா முதல்ல போன ரயில் தடம் புரண்டு இருக்கு, அதுக்கப்புறம் தான் விபத்துன்ற ஒண்ணு அங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தடம் புரளுது அப்படின்னா சிக்னல் பிரச்சனையாலேயோ நாச வேலையாலேயோ மெக்கானிக் எரராலேயோ அதுக்கு வாய்ப்பங்க இல்லை, தடயமோ எதுவும் இல்லை. ஸோ இதுக்கு ஒரே காரணமா தண்டவாள பராமரிப்பு பணியில தொய்வு இருந்தா மட்டும்தான் சாத்தியம்னு இவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம டிராபிக் பராமரிப்பு விஷயத்திலையும் கவனம் இருக்கணும்னு சொல்றாங்க. டிராபிக்னா இப்ப ஒரு தண்டவாளத்துல ஒரு ரயில் போறது, அதே தண்டவாளத்தை இன்னொரு ரயில் பயன்படுத்துறதா இருந்தாலோ இல்ல அந்த கிராஸ் ஓவர் ஆகும் பாருங்க, ஒரு தண்டவாளத்துல பயணிச்சுட்டு இருக்கிற ரயில் இன்னொரு தண்டவாளத்துக்கு கிராஸ் ஓவர் ஆகும். இது போல நேரத்திலயோ சிக்னல் ரொம்ப முக்கியம். அந்த சிக்னலிங் ப்ரொசீஜர் கரெக்டா இருந்தா விபத்துகள் தவிர்க்கப்படும். அதுல சொதப்பல் நடந்தாலே முடிஞ்சு போயிடுச்சு, பெரும் விபத்துகள் ஏற்படும். ஸோ அதுலயும் கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கலாமோன்ற ஐயத்தை இவர் தெரிவிக்கிறாரு. இந்தியன் ரயில்வேல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் காலி இடங்கள் நிறைய இருக்கு. இதனால கடுமையான வேலை பளு எஞ்சி இருக்காங்களா தொழிலாளர்கள், அதாவது அந்த காலி பணியிடங்கள்ல ஆளுங்க வர்ற வரைக்கும் இவங்க தான் அந்த வேலையை செய்யணுன்ற மாதிரி அவங்களுக்கு வேலை பளு அதிகமாகுது, மன உளைச்சலும் ஏற்படுதுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கலான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணலாம். அவர் கடைசியா சொன்ன விஷயம் தான் இந்த விவகாரத்துல அடுத்த கட்ட நகர்வு. ரயில்வேயோட எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கு பாருங்க, அது எல்லாத்துலயுமே விரிவான விசாரணை நடக்குமாங்க. ஆக்சுவலா இதான் ப்ரொசீஜரும், எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் விசாரணை பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் தான் காரணம் என்னன்ற உண்மையை வெளியே வருமா. ஒரு தற்செயலான ஈவெண்ட்டை பத்தி சொல்லிட்டாங்க. இதே ஒடிஷா பகுதியில இதே தண்டவாளங்கள், ஆனா இப்ப விபத்து நடந்திருக்குல்ல, அங்கிருந்து சில கிலோமீட்டர் தூரம் தான், கிட்டத்தட்ட அருகில தான். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை விபத்து நடந்துச்சு. எக்ஸாக்டா டேட்டோட சொல்றதா இருந்தா கடந்த 2009 வருஷம் பிப்ரவரி 13ஆம் தேதி இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இருக்கு பாருங்க, இதே தான் அப்பவும் விபத்துல சிக்கிச்சு. 13 பெட்டிகள் தடம் புரண்டுச்சு, 16 பயணிகள் உயிரிழந்தாங்க, 100க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க.
ஆக்சுவலாக இந்த ஒரு நாள் இருக்குல்ல, 2009 பிப்ரவரி 13 வெள்ளிக்கிழமை, இதை ஒவ்வொரு வருஷமும் அங்க இருக்க மக்கள்லாம் கருப்பு வெள்ளி அப்படின்னு அனுசரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப விபத்து நடந்திருக்கிறதும் அதே ஒடிஷா பகுதி தான், அதே ரயில் விபத்து தான் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இங்கேயும் இருக்கு. ஸோ இந்த கருப்பு வெள்ளி ஆண்டுதோறும் அவங்க அனுசரிச்சுட்டு இருக்க அதே நேரம் இதையும் கருப்பு வெள்ளி இதுக்கப்புறம் அனுசரிப்பாங்க போல இருக்கு. இந்தியாவோட மறக்க முடியாத மிக மோசமான ரயில் விபத்துகள் என்னென்ன அப்படின்றத இப்போ முழுமையாக பார்த்துருவாங்க. கடந்த 2018 வருஷம் அக்டோபர் மாதம் கம்யூட்டர் ட்ரெயின் இந்த ஃபெஸ்டிவல் கிரௌட், நம்ம அமிர்தசரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதோட ஃபெஸ்டிவல் கிரௌட் மேலே மோதி கிட்டத்தட்ட 59 பேர் உயிரிழந்தாங்க, 57 பேர் இன்ஜூர் ஆனாங்க. ஜனவரி 2017 வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பயணிகள் ரயில் தடம் புரண்டு ஆந்திர பிரதேசில் விபத்துக்குள்ளாகுது, 41 பேர் உயிரிழந்தாங்க. இதுக்கு முன்னாடி it means 2016 நவம்பர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஒன்று உத்தரப்பிரதேசில் தடம் புரளுது, 146 பேர் உயிரிழக்கிறாங்க, 200க்கும் மேற்பட்டவங்க காயமடைகிறாங்க. இதுக்கு முன்னாடி 2011 ஜூலைல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபட்டுப்பூர்ல மெயில் ட்ரெயின் ஒன்று தடம் புரளுது, 70 பேர் உயிரிழக்கிறாங்க, 300க்கும் மேற்பட்டவங்க காயமடைகிறாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி 2005 வருஷம் அக்டோபர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஆந்திர பிரதேஷ்ல பேசஞ்சர் ரயில் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகுது, கிட்டத்தட்ட 77 பேர் உயிரிழந்தாங்க. ஒரு கொடுமையை கவனிச்சிங்களா? ஒரு ரயில் விபத்து நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அரசு சேர்ந்தவங்களா பேட்டி கொடுப்பாங்க, இதுக்கப்புறம் இது போல விபத்து நடக்காத வகையில பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணப்படும், பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யப்படும் அப்படின்வாங்க. ஆனா இவ்வளவு விபத்துகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா எங்க தப்பு இருக்கு? இதுல நான் பல விஷயங்கள் யோசிச்சுட்டேன், மக்கள் நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் விசாரணை நடக்க போது பாத்தீங்களா, இதுல Technical Glitch எதனா இருக்கா, அப்படி இல்லைன்னா ஹியூமன் எரரா, அதாவது தொழில்நுட்ப கோளாறு காரணமா இந்த ரயில்கள் விபத்து ஏற்பட்டிருக்கலாமா, இல்லைன்னா அந்த ரயில்களை இயக்குனவங்க இருக்காங்களா அவங்க, அப்படி இல்லைன்னா அந்த ரயில்கள் இயக்கிறதுக்கு காரணமா இருந்தவங்க, இந்த ஆஃபீஸ் பெஸ்ட் ஒர்க்ல இருப்பாங்களா, சிக்னலிங் கொடுக்குறவங்க, மற்றபடி எல்லா விஷயமும் இது போல மனுஷங்க சம்மந்தப்பட்டு எதனா எரர் ஏதாவது ஏற்பட்டிருக்கா, அவங்களோட அலட்சியம் எதனா இருக்கா, இப்படி பல விஷயங்களை இந்த விசாரணை மூலமா கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வருவாங்க. ஸோ மக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? Technical Glitch அப்படின்றது இந்த விபத்து காரணமா இருக்குமா, இல்ல ஹியூமன் எரரா இருக்குமா? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. ரயில் போக்குவரத்து அப்படின்றது இந்த விமானத்தை அதிகப்படியாக பயன்படுத்த முடியாதவங்க, அவ்வளோ வசதி இல்லாதவங்க பயன்படுத்துகிற ஒரு விஷயம் ரயில் போக்குவரத்து. ஏன்னா விமானத்தை பயன்படுத்தினா சில மணி நேரங்களில் ஒரு இடத்த கடந்துடலாம். ஆனால் ரயிலில் போகிறதா சில நாட்கள் கூட எடுக்கும் லாங் டிஸ்டன்ஸ்லாம். இருந்தாலும் ரயிலில் பல பேர் வரதுக்கு காரணம் விமானத்தில் போகிற அளவுக்கு காசு இல்லை. ஸோ சாமானிய மக்களோட ஒரு பெரும் போக்குவரத்து சாதனம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரயில் தான். அப்பேற்பட்ட ரயில்வே துறையில் நிறைய புது வரவு ரயில்களும் வந்துகிட்டு இருக்கு. ரீசெண்டாக வந்த அதிவேக ரயிலை பற்றிலாம் நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். புல்லட் ட்ரெயின் பற்றிலாம் வேறு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவோட நிதர்சனமான நிலைமை உண்மையிலே என்ன தெரியுமா? இதுதான். ஒரு பக்கம் பாருங்க, மக்கள் எந்த அளவுக்கு ரயில செறிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இது போல இந்த கொஞ்சம் காஸ்ட்லி டிக்கெட்டாவோ இல்லைனா சொகுச விரும்புகிற மக்களுக்காகவோ இது போல ரயில்களும் வந்துகிட்டு இருக்கு.
எந்த அளவு முரண்பாடாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் இருக்க பிரச்சனைகளை நம்ம சரி செய்யலை. இந்த போக்குவரத்தில், ரயில் போக்குவரத்தில், சாமானியர்கள் பயணிக்கவல்ல ரயில் போக்குவரத்தில், அதுக்குள்ள அடுத்த கட்ட வளர்ச்சிகள் இதுக்கு போயிட்டு இருக்கோம். குரோத் வேணும் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, நான் பழமைவாதம் பேசவே இல்லை. ஆனால் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு எவ்வளோ குரோத் அடைஞ்சாலும் மனப்பூர்வமாக வரவேற்கலாம், நாமளும் பயன்படுத்த தாங்க போகிறோம் அதை. ஆனால் இருக்கிற பிரச்சனைகளையும் சரி செய்யாமல் அடுத்தடுத்த வளர்ச்சின்னு சொல்லி போயிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? சொன்ன விஷயத்தை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். இந்த விபத்துல சிக்கி உயிரிழந்தாங்களே அவங்க எல்லாரோட ஆன்மா சார்ந்த இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.